D V K Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, care group of institution Trichy. So Trichy யில் இருக்க திண்டுக்கல் ஹைவேஸில் தாயனூர் என்ற இடத்துல தான் இந்த காலேஜ் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த காலேஜை பொறுத்தளவில் engineering, arts and science, architectures இது போன்ற ஸோ பல கோர்சஸ் வந்து ஆஃபர், அதாவது டிகிரி கோர்சஸ் வந்து இங்கே ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. ENGINEERING பொறுத்தளவில் computer science, artificial, E C E, mechanical, civil, so இந்த போ இது போன்ற கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த காலேஜுடைய ப்ளஸ் என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஷ்யூர்டு பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ க ஹைலி பேக்கேஜ் பார்த்திங்கன்னா ஒரு டென் லேக்ஸ் பர் ஆனம் பார்த்திங்கன்னா ஹைலி சேலரி வந்து ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய ரெக்ரூட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா H C L, T C S, Wipro, Infosys, Capgemini, Flextronics, Zoho, so Tech Mahindra, so இது போன்ற பார்த்திங்கன்னா டாப் லெவல் எம்என்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலேஜில் வந்து கேம்பஸில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போத் செப்பரேட் ஹாஸ்டல்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து வித் ஜிம்மோட வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கேம்பஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு ஒய்ஃபை ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு practical learning teaching, so highly qualified faculties வச்சு பார்த்திங்கன்னா பசங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக வந்து பாருங்கள், இந்த காலேஜுக்கு பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலி ஃபெசிலிட்டிஸ் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா across the major area of in Trichy, Manapparai, so எல்லா இட இடத்துலேருந்து அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. காலேஜை பொறுத்தளவு ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இம்பார்ட்டன்ட் தராங்க. கிளப் ஆக்டிவிட்டீஸ், அதே மாதிரி என்எஸ்எஸ், என்சிசி, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஹாஸ்டலை பொறுத்தளவில் செப்பரேட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிச்சிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெல் குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட பசங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹைலி குவாலிஃபைடு காலேஜாகவும், அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய காலேஜாகவும் ட்ரிச்சியில் பார்த்திங்கன்னா நம்பர் ஒன் காலேஜாகவும் இருக்கிறது. ஸோ இந்த காலேஜோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.